உங்களுக்கு முன் வாழ்ந்த சமூக மக்களில் நல்லவர்கள் பல்வேறு சோதனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். இன்னல்களும் இடுக்கண்களும் அவர்களை அலைக்கழித்தன. அவர்களில் அவர்களோடு வாழ்ந்த இறை தூதர்களும் அல்லாஹுடைய உதவி எப்பொழுது வரும் என்று கூறும் அளவிற்கு துன்பங்கள் அவர்களை வாட்டின என்று அல்லாஹ் சுட்டிக்காட்டுகின்றான். சோதனை என்பது சத்தியவாதிகளின் உடன்பிறப்போ என்று எண்ணும் அளவிற்கு நல்லவர்களுடைய வாழ்க்கை சோதனை மிகுந்ததாக இருந்தது. மனிதர்களிலேயே கடினமான சோதனைக்கு ஆளானவர்கள் நபிமார்கள் ஆவார்கள். பிறகு அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவித்தார்கள். நூல் திர்மிதி, இப்னு மாசா. ஆகவே வாழ்க்கையில் இன்னல்களையும் இடுக்கண்களையும் சந்திக்காமலும் ஏற்றுக்கொண்ட சத்திய கொள்கைக்காக தியாகங்கள் ஒன்றும் செய்யாமலும் இலகுவாக சொர்க்கம் புகுந்துவிடலாம் என்று எண்ணிவிடக்கூடாது. உலகில் எந்த அளவு கட்டுப்பாட்டோடும் பொறுமையோடும் வாழ்க்கையை நடத்துகின்றோமோ அந்த அளவு மறுமையில் சுகமான வாழ்வு கிடைக்கும். சொர்க்கம் கஷ்டங்களால் சூழப்பட்டுள்ளது, நரகம் மன இச்சைகளால் சூழப்பட்டுள்ளது என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது. நூல் புகாரி, முஸ்லீம். இதை பற்றி மேலும் விவரமாக தெரிந்து கொள்ள சூரத்துல் பக்கராவுடைய தப்சீரை பார்த்து பயனடையுங்கள். நமது பயான்கள் மற்ற நபிமார்களை பற்றியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒவ்வொரு ஹதீஸ்களை பற்றியும் பயானில் இருக்கின்றது. பிளேலிஸ்டில் சென்று அனைத்து பயான்களையும் டவுன்லோடு செய்து ஒவ்வொரு பயானையும் பொறுமையோடும் கவனமாகவும் முழுமையாகவும் கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ் தாலாவிடத்தில் நட்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.